அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நம்மளுடைய துயரங்களை துன்பங்களை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அந்த காயம் நம்மளுடைய மனத்திரையில் அப்போ தான் நடந்தது போலவே ஓடும். அதை பார்த்து சொல்கிறது மாதிரியே நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த கடினமான காலங்களை நெஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து வார்த்தைகளால் மென்று முழுங்கிட்டு இருப்போம். ஆனால் அதை கேட்குறவங்க மனசில் அப்போது என்ன பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ அதுதான் மனத்திரையில் ஓடும். மறந்து கூட நம் வேதனைகள் அவர்கள் மனதில் ஓடாதுங்க. அதற்கு ஒரு உருவம் தந்து இப்படியெல்லாம் இவர்கள் அனுபவப்பட்டார்கள் என்று யோசிக்கும் அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை. இது ஒரு செய்தி, அவ்வளவுதான் அவங்களுக்கு. இது ஒரு சங்கதி, அவ்வளவுதான் அவர்களுக்கு. இது ஒரு நேர கடத்தல், அவ்வளவுதான் அவங்களுக்கு. ஆனால் இதுதான் நமக்கு வலி. பாரத்தை இறக்கி வைக்கக்கூட அதற்கு தகுதியானவர்களை தேடுங்க. எல்லா காதுகளும் கேட்காது, அதை புரிஞ்சுக்குங்க. கேட்கும் காதுகளை முதல்ல கண்டுபிடிங்க. கேட்கும் மனதினை முதல்ல கண்டுபிடிங்க. பாரத்தை இறக்கி வைக்கக்கூட அதற்கு தகுதியானவங்களை தேடுங்க. எல்லா காதுகளும் கண்டிப்பாக கேட்காதுங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணுங்க. கேட்கும் காதுகளை எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிங்க. அந்த நம்ம சொல்கிற வழிகளை காது கொடுத்து கேட்குற மனசை கண்டுபிடிங்க. நம்ம கடந்து வந்த அந்த மோசமான கால நிகழ்வுகளை, வழிகளை, வேதனைகளை சுவாரஸ்யமாக கேட்குறவங்களை தயவு செஞ்சு தள்ளி வைங்க. உள்ளம் அந்த முழு மனதோடு கண்ணீரோடு உள்வாங்கும் நபர்களிட நம்மளுடைய அந்த கஷ்டங்களை கொட்டுங்க. அப்படி ஒரு ஜீவன்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடினமான காலங்களை நம்மளுடைய தொண்டைக்குழியிலேயே புதைச்சி வச்சுக்கோங்க. மறந்தும் வெளியில் விட்டுறாதீங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, நம்மளுடைய வழிகள் அவர்களுக்கு ஒரு செய்தி, அவ்வளவுதான். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.